அனைவருக்கும் வணக்கம். Nee naan Kadhal new promo. Raghav எங்கே போனாங்கன்னே தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்பவே பதட்டமாக பார்த்தீங்கன்னா ராகவை தேடி போகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா ராகவை ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடிச்சு போட்டு முரளிகிருஷ்ணா பாக்ஸில் போட்டு வந்து குழி தோண்டி புதைச்சிட்டாங்கிறது போயிருப்பாங்க. அந்த இடத்துக்கு அபி இவங்கள வராங்க. இது ராகவ் கையில் கட்டின கயிறு, சாமி கயிறு இது அப்படின்றாங்க. இது நான் கட்டினதாச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே வந்து அபி அழுக ஆரம்பிக்கிறாங்க. அனு ஆகாஷ் எல்லாம் வந்து அதெல்லாம் ஒன்றா இருக்காது சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இல்லை இது அவருடைய கயிறு தான்றாங்க. குழி தோண்டி இப்போதான் தோண்டி புதைச்சிட்டு போயிருக்காங்க, என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாமே தோண்டி எடுக்கிறாங்க. அப்புறம் எடுத்து ஒரு பாக்ஸுமே இருக்கிறத பார்த்தா ராகவ். அபி அதை பார்த்ததுமே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. உடனே வந்து அபி என்னாச்சு ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உடனே வந்து அபி அழுகாதக்கா, இவரை இப்படி என்னால் பார்க்க முடியலக்கான்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அழுகாதன்னு சொல்லிட்டு என்னால் அழாத இருக்க முடியல ராகவ், எந்திரிங்க ராகவ், உங்கள் அபி வந்திருக்குன்னு சொல்லி ஃபீல் ஆகுறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.